ஆனா ஆண்டவர் முதல்ல ஊழியத்துல கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நீ கோபப்பட்ட அப்படின்னா உன்னுடைய ஊழியம் உன் கையில இருக்காது. நீ சாந்த குணமா இருந்தாதான் நீ பூமியை சுதந்திரிக்க முடியும். நானே ஜெபம் பண்ணி முழங்கால் போட்டு அதுக்காக உபவாசம் போட்டு நான் கோவப்படக்கூடாது ஆண்டவரே, எனக்கு சாந்தமா குணம் உள்ள இருதயத்தை தாங்கப்பா, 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 தாங்கப்பா. நிறைய நாட்கள் அதற்காக ஜெபித்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளையை தயவு செய்து இழந்துடாதீங்க. உங்க கோபத்தினால நீங்க இழந்துடாதீங்க. அதான் ஆதாமுனுடைய மகன் சொல்லுகிறார், என் கோபத்தினாலே நான் ஒரு நல்ல சகோதரனை நான் இழந்தேன். கோபம் உங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழக்கப்படும், எல்லாம் இழக்கப்படும். உங்களை அறியாமலே நீங்க கோபப்படும் போது ஒன்னொன்னா உங்களை விட்டு போயிட்டே இருக்கும். பாருங்க, அந்த இடத்துல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டு வந்தீங்கல்ல, இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க அந்த இடத்துல சண்டை போட்டது தப்புன்னு நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல நீங்க உங்களால போக முடியுதா? அந்த இடத்துல மட்டும் நீங்க இருந்திருந்தீங்க இன்னைக்கு எவ்வளவு நல்லா இருந்திருப்பீங்க. கோபத்துல வேலையும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு தூக்கி போட்டு வந்தீங்கல்ல, இன்னைக்கு கஷ்டப்படுறீங்கல்ல. கோபம் வரும், ஆனா முடிவு எடுத்துடக்கூடாது. ஆண்டவரே என்னை காப்பாற்று. இன்னைக்கு இல்லை வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிக்கு தான் ரொம்ப கோபம் வருது. ஏன் கோபம் வருதுன்னே தெரில. கோபம் வந்தா அம்மாவை கெட்ட வார்த்தையில பேசுறான், அப்பாவை கெட்ட வார்த்தையில பேசுறான். நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும் சாமி, கண்டிப்பா கணக்கு கொடுக்கணும். ஜாக்கிரதை. நீ கோவப்பட்டேன்னா இந்த பூமியில ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட உனக்கு கிடைக்காது. அமைதியா சாந்தமுள்ள ஒரு கிருபை.